நம்ம இப்போ மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். மாங்காய் பச்சடி செய்ய நாலு மாங்காய் வந்து தோல் சீவி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம துருவி எடுத்துக்கலாம். இதை துருவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாம் துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம துருவி எடுத்து வச்சாச்சு. நல்லா நாளைக்கு துருவி எடுத்துட்டோம். இப்போ நம்ம தாளிப்போம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நாலு வத்த மிளகாய் எடுத்துருக்கோம். மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன். இப்போ நம்ம துருவி வச்ச மாங்காயை அதில் சேர்த்துக்கலாம். துருவி போட்டோம்னா நமக்கு சீக்கிரம் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் நல்லா குழஞ்சி வரதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே மூடி போட்டு வேக விட்டுருவோம். இது வெந்து முக்கால் பதம் வந்துருச்சு. நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சுவையான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு.